ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்ம அருந்ததிக்கு வந்து நல்லபடியாக கருத்தடை முடிஞ்சிருச்சு. நேற்று நாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம விருட்சம் இல்லம் கொண்டு வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக இவ நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே கொண்டு போய் இவளை நம்ம கருத்தடைக்கு விட்டுருந்தோம். இவளையும் ஹாரியும் கொண்டு போய் விட்டுருந்தோம். ஹாரிக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்தா டெம்பரேச்சர் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் டூ டேஸ் வெயிட் பண்ணி நேற்று அவனுக்கும் கருத்தடை பண்ணியாச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு அருந்ததிக்கு பண்ணியாச்சுங்க. அதனால் நேற்று நம்ம அருந்ததியை எடுத்துகிட்டு வந்தோம். ஆரியை வந்து இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வரணும். ஹாரி இப்போ நல்லா இருக்கான். டெம்பரேச்சர்லாம் குறைஞ்சிருச்சு. கருத்தடையும் நல்லபடியாக பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அருந்ததி வந்து கொண்டு போய் கரூரில் வெள்ளிக்கிழமை விட போகிறோம். நம்ம ரூபி பாப்பாட்டையும் பேசியாச்சு. கொண்டு வந்து விடுங்கக்கா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கு. இவளுக்கு வந்து பாவம் நல்ல பிறப்புறுப்பில் வந்து பயங்கரமான கேன்சர் கட்டியோடு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நல்லா ரெக்கவர் ஆகி கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதம் நம்மக்கிட்ட இருந்துட்டு ஃப்ரைடே அன்றைக்கி அவளை கொண்டு போய் நம்ம ஊரில் விட போகிறோம். அவள் இடத்துல போய் அவள் பிறந்து வளர்ந்த இடத்துல கொண்டு போய் விட போகிறோம். இதுதாங்க என்னோடய ப்ராசஸ்ஸு. எடுத்தோமா அவங்கள நல்லா க்யூர் பண்ணி ஃபீமேல் பப்பியாக இருந்தால் கருத்தடை பண்ணி அதே இடத்துல கொண்டு போய் விட்டுறதா அவங்க சந்தோஷமாக நல்லா இருப்பாங்க. நம்ம அடைச்சி வைக்கிறதுனாலையோ இல்லை ஒரு இடத்துல வைக்கிறதுனாலையோ அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காதுங்க. அதனால் எல்லாருமே இந்த முறையை ஃபாலோ பண்ணால் அவங்க லைஃப்பும் நல்லாயிருக்கும், நமக்கும் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்காது. முடிஞ்சவங்க இவளுக்கு பண உதவி பண்ணுங்கள். Thank you all.